இன்று நாம் தவக்காலம் இரண்டாம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் ஆபிரகாமை அழைத்த போது ஆபிரகாமுக்கு 100 வயது இருக்கும். கடவுள் மனிதனைப் போல் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கால்நடைகளை இரண்டாக வெட்டி எதிரெதிராக இரண்டு வரிசைகளின் நடுவே நடத்தி செல்வார்கள்.
இது எதை குறிக்கிறது என்றால், உடன்படிக்கையை மீறியவர்களின் நிலையும் வெட்டப்பட்ட கால்நடைகளைப் போல் இருக்கும் என்பதாகும். கடவுளும் இதே உடன்படிக்கையை செய்து நெருப்பு வடிவில் அதனிடையே நடந்து செல்வதை இன்றைய முதல் வாசகம் எடுத்து கூறுகின்றது.
சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே, சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே. அன்று சுமந்தே முடியவில்லை, இன்றும் தொடர்ந்தே முடிவு இல்லை. சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே.
இன்றைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பு நகரில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களைப் பற்றி பவுல் நல்லெண்ணம் கொண்டிருந்தார். காரணம், அவர்கள் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தது மட்டுமல்லாமல் தாராளமாக பொருளுதவியும் செய்தவர்கள். இருப்பினும் அவர்களில் ஒரு சிலரின் வாழ்க்கை துர்மாதிரியாக இருந்தது. அவர்கள் மண்ணுலக செயல்களில் ஈடுபாடு கொண்டு
அழிவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தனர். இந்நிலை மாறி உயர்வான மேன்மையான மனநிலை கொண்ட மக்களாக வாழ பவுல் அழைப்பு விடுக்கின்றார். உண்மையானவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ அவற்றையே நாட அழைப்பு விடுக்கின்றார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகின்றது.
பாதையோரம் படுக்கை தேடும் பாமரன் நிலையில் நிதம் பாடுபட்டும் பசியில் வாடும் ஏழையின் குடிலில். பாதையோரம் படுக்கை தேடும் பாமரன் நிலையில் நிதம் பாடுபட்டும் பசியில் வாடும் ஏழையின் குடிலில். வேலை தேடி ஏங்கி நிற்கும் இளமையின் துடிப்பில், வேலை தேடி ஏங்கி நிற்கும் இளமையின் துடிப்பில் தினம் காலை மாலை கண்ணீர் சிந்தும் முதுமையின் தவிப்பில், முதுமையின் தவிப்பில் சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் வாழ்வில் மிக முக்கியமான நிகழ்வுகள் இரண்டு: இயேசுவின் உருமாற்றம், கெத்செமனி தோட்ட நிகழ்வு. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. இரண்டு முக்கியமான நிகழ்வுகளுக்குள் பேதுரு, யோவான் மற்றும் யாக்கோப்பு ஆகிய மூன்று சீடர்களையும் இயேசு தன்னுடன் அழைத்து செல்கின்றார். இயேசுவின் உருமாற்றம் தாபோர் மலையில் நிகழ்ந்ததாக கூறுவார்.
ஆனால் உயர்ந்த மலை என்று பார்த்தால் எர்மன் மலையில் நடந்திருக்க கூடும் எனலாம். உருமாற்ற நிகழ்வோடு கிறிஸ்துவின் பணி வாழ்வு முக்கிய கட்டத்தை எட்டுகிறது. கலிலேய பணி நிறைவுற்று ஜெருசலேம் பயணத்தை இயேசு தொடங்குகின்றார். உருமாற்ற நிகழ்வில் பங்கு பெறும் மோசே இறை சட்டத்தையும் இறைவாக்கினர் எலியாவின் இறைவாக்கையும் குறிக்கின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் மூலம் எடுத்து கூறப்படுகின்றது.
வறுமை கோட்டின் வெறுமை காட்டும் சிறுமையின் வழியில் இங்கு வரதட்சணையின் கொடுமை தாங்கா வழிந்திடும் விழியில். வறுமை கோட்டின் வெறுமை காட்டும் சிறுமையின் வழியில் இங்கு வரதட்சணையின் கொடுமை தாங்கா வழிந்திடும் விழியில். சாதி வெறியும் சமய பிரிவும் நடத்திடும் போரில், சாதி வெறியும் சமய பிரிவும் நடத்திடும் போரில் ஒரு நீதி கேட்டு குமுறும் நெஞ்சம் எழுப்பிடும் குரலில், எழுப்பிடும் குரலில் சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே.
ஒதுக்கப்பட்டு விளிம்பில் வாடும் எளியவர் உருவில், எங்கும் விரட்டப்பட்டு அலைந்து திரியும் அகதிகள் நடுவில், ஒதுக்கப்பட்டு விளிம்பில் வாடும் எளியவர் உருவில், எங்கும் விரட்டப்பட்டு அலைந்து திரியும் அகதிகள் நடுவில், உலகமயத்தின் பிடியில் தவிக்கும் ஏழை நாடுகளில், உலகமயத்தின் பிடியில் தவிக்கும் ஏழை நாடுகளில், அங்கு நலிந்து சரிந்து மறைந்து போகும் தொழில்களின் வடிவில், சிறு தொழில்களின் வடிவில் சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே. அன்று சுமந்தே முடியவில்லை, இன்றும் தொடர்ந்தே முடிவு இல்லை. சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே. சிலுவை சுமக்கின்றே, நான் சிலுவை சுமக்கின்றே.